ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிர்காலத்தில் வந்து இருமல் தும்மல் சளின்னு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்க வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி நண்டு ரசம் வச்சு சாப்பிடுங்க, சளியெல்லாம் பறந்து போகும். பத்து பல் பூடு, எட்டு சின்ன வெங்காயம், ரெண்டு சின்ன பீஸ் வந்து இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு டீஸ்பூன் நிறைய நல்ல மிளகாய், ரெண்டு டீஸ்பூன் வந்து சின்ன சீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிடலாம். அப்புறம் வந்து ரெண்டு பழுத்த தக்காளியை வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நண்டை வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து லைட்டாக அப்படியே ஒரு தட்டு தட்டிக்கிடுவோம். நல்லா தட்ட வேண்டாம். தட்டியாச்சுன்னா இந்த தோடெல்லாம் வந்து ரசத்தில் வந்து விழுந்து நர நரைன்னு ஆயிரும். அப்புறம் வந்து சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்காது. சாப்பிடும்போது அந்த தொண்டைக்குள்ளே போய் அப்படியே குத்துன மாதிரி இருக்கும். அதனால் அப்படியே லைட்டாக சதைச்சி எடுத்துக்கிடுவோம். அப்புறம் இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு, ரெண்டு வத்தல், கறிவேப்பிலை இவ்வளோன்னு சேர்த்துருக்கேன். அப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கிட்டோம்னா இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வரும். தெளிஞ்சு வந்த உடனே வந்து இந்த தட்டி வச்சுருக்க நண்டை போட்டு நம்ம இதையும் வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கிடலாம். அப்போ வந்து இந்த மசாலா ஃபுல்லாக நண்டில் நல்லா பிடிச்சி இருக்கும், சாப்பிடுக்கு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு வந்து இதை எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், நண்டு வந்து நிறம் மாறி அப்படியே வந்துடுச்சு. நண்டு கூட முக்கால் வேக்காடு வெந்துடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடணும். நான் இப்போ வந்து மிக்சி கழுவுன தண்ணி வந்து ஒரு கப் ஊற்றிருக்கேன். ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். நான் வந்து புளி சேர்க்கலை. இப்போ ஆஃப் தக்காளி, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் ஒரு கப் கூட தண்ணி சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கணும்னு இல்லை, ஸ்லிம்மில் வச்சு அப்படியே நல்லா ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சுவையான நண்டு ரசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொதிக்கும் போதே அவ்வளோ மணமும் டேஸ்ட்டுமாக இருக்கும். இது வந்து நெஞ்சு சளியெல்லாம் பிடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு கப் அப்படியே சூடாக கொடுங்க, சளியெல்லாம் பறந்துடும். கடைசியாக கொஞ்சம் வந்து மல்லிக்கீரை சேர்த்துக்கிடலாம். இவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நண்டு ரசம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நண்டு ரசம் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.